அடிமுடி காண முடியாத இடம் ஒன்று திருவண்ணாமலையில் இருக்கிறது என்றால் கேட்க மிக ஆச்சரியமாக இருக்கிறது தானே? அது எப்படி? அவ்வளவு பெரிய திருவண்ணாமலையை மறைக்க எதனால் முடியும்? மலை உச்சியில் தீபம் ஏற்றினால் சுற்றி இருபது கிலோமீட்டர் தாண்டி தெரியும். அப்படிப்பட்ட மலையை மறைக்க யாரால் முடியும் என்றுதான் நினைக்கத் தோன்றும். கிரிவலப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று பார்க்கும்போது அண்ணாமலையார் மலை சுற்றிலும் மறைந்து விடுகிறது. நின்று பார்க்கும் நமக்கு கொஞ்சம் கூட தெரியாமல் ஒரு சிறு மலை மறைத்து விடுகிறது. அடியையும் பார்க்க முடிவதில்லை, முடியையும் பார்க்க முடிவதில்லை. அப்படி மறைத்தவாறு நிற்கும் மலையின் பெயர் என்ன தெரியுமா? உண்ணாமலை அம்மன் பெயரில் அழைக்கப்படும் மலைதான் அது. சிவனை சக்தி தனக்குள் நிறுத்தி மறைத்து வைத்திருக்கும் சூட்சுமம் நிறைந்த இடமாகும் அந்த இடம். இந்த இடம்தான் கண்ணப்பனார் கோயில் அமைந்திருக்கும் இடம். ஒற்றை பாறையில் ஒரு கோவில் அமைந்துள்ளது திருவண்ணாமலையில் என்றால் அது கண்ணப்பனார் கோவில்தான். ஆரம்ப காலத்தில் ரமணர் இங்கு அதிகம் இருந்திருக்கிறார். உள்கிரிவலப்பாதை முடியும் இடமும் இதுவே. இந்த கோவில் அமர்ந்திருக்கும் பாறையின் கீழ் ஒரு குகை இருந்திருக்கிறது. அந்த குகையில் அமர்ந்து சித்தர்கள் தவம் செய்து வருவார்கள். அந்த குகையின் பெயர் புலிப்பா குகையாகும். பல லட்சம் பக்தர்கள் மாதந்தோறும் கிரிவலம் வந்தாலும் யாரோ ஒரு சிலருக்குத்தான் இந்த கோவிலில் உள்ள கண்ணப்பனாரை வணங்கும் பாக்கியம் கிட்டும் என்பது அதிசயமே. ராகு கேது தோஷம் போக்க ஸ்ரீ காளஹஸ்தி போக முடியாதவர்கள் இந்த கோவிலில் வந்து வணங்கினாலே தோஷம் போகும் என்கிறார்கள் சித்தர்கள். இந்த கோவில் அமைவிடத்தில் நின்று பார்த்தால் கார்த்திகை மகாதீபம் எரிவதை பார்க்க முடியாது. நூறு மீட்டர் தாண்டி சென்று பார்த்தால்தான் அண்ணாமலையின் தோற்றமே தெரியும். இப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த இடங்கள் திருவண்ணாமலையில் நிறைய இருக்கிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.